அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் பலரும் விரும்பி கேட்ட அய்யாமுல் ஃபீலுடைய சிறப்புகளும் அய்யாமுல் ஃபீலுடைய துஆவையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு தமிழில் ஸ்க்ரீன்லேயே நான் உங்களுக்கு போடுறேன். இன்னும் அது சரியாக தெரியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு லிங்க்கையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே போய் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்து அதன்படி அமல் செஞ்சவங்களுக்கு இப்போ வரைக்கும் அல்லாஹ் தாலா பலன்களை உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நிறைய சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய சகோதரிகள் கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் படித்து பார்த்துட்டு கூட நீங்கள் அதை வந்து ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க, இந்த துவாவை நான் ஒரு வாரமாக ஓதி வர்றேன். இதோட யாசீன் இதை பற்றியும் நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது பத்ரு சஹாபாக்களுடைய பெயரின் பேரில் நம்ம முந்நூற்றி பதிமூணு யாசின் நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா பெரிய ஒரு விஷயத்தை நமக்கு நடத்தி கொடுப்பான் அப்படின்னு போட்டிருந்தோம். இந்த ரெண்டு அமலையுமே சேர்த்து செஞ்சுருக்காங்க. என் லைஃப்பில் நடக்காத ஒரு மிராக்கள் நடந்திருக்கு. என்னால் இன்னுமே நம்ப முடியல. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ பெரிய விஷயம். அது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு லுகரில் அல்லா தாலா எனக்கு கபூலாக்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஒரு கனவு மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு கிருபை செய்யட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கும் கிருபை செய்யட்டும். மற்றொரு சகோதரி சொல்லியிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ் நான் ஓதனே என்னோட மிகப்பெரிய ஹலாலான தேவை நிறைவேறி விட்டது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. இன்னொரு சகோதரி சொல்லியிருக்காங்க, நான் நிறைய முறை ஓதியிருக்கேன், இதை போல நான் பார்த்ததே இல்லை, நிறைய விஷயம் நடந்திருக்கு, இன்னும் இது எனக்கு அல்லாஹாலா தந்த மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இதை ஓதக்கூடிய எல்லாருக்குமே அல்லாஹாலா மிகப்பெரிய கிஃப்டை கொடுப்பான். எனவே நீங்கள் ஓத ஆரம்பிச்சிருங்க. இப்போ மக்களுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்டுட்டீங்க. இப்போ இந்த துஆ எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா முனவ்வராவில் இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தாலா தங்களுக்கு சலாம் சொல்லி இந்த துஆவை ஹதியாவாக அனுப்பி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, ஜிப்ரீலே இந்த துஆவினுடைய சிறப்பை பற்றி எல்லாருக்குமே தெரியற அளவுக்கு நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது கடல் தண்ணீரை எல்லாம் சாயமாக்கி, பூமியில் உண்டான மரங்களையெல்லாம் களமாக்கி, பூமியில் உண்டான மனிதர்களுக்கும் மலக்குகளும் ஒன்று சேர்ந்து இந்த துஆவுடைய வரிசையை எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாது. முஹம்மதே, தங்களுடைய உம்மத்துக்கள் ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சில் நோன்பு பிடித்து இந்த துஆவை ஓதினால் முழு முழு குரானை ஓதிய நன்மையும் ஹஜ் உம்ரா செய்த நன்மையும் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுப்பான். மேலும் கியாமத்து நாளில் கேள்வி கணக்கையும் லேசாக்குவான், சிராத் பாலத்தையும் இலகுவாக கடக்க வைப்பான். இந்த துஆ அர்ஷின் சூழ எழுதப்பட்டிருக்கிறது. அர்ஷை சுமக்கும் மலக்குகள் இந்த துஆவினுடைய குவத் கொண்டுதான் சுமக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த துஆவினுடைய சக்தி கொண்டுதான் வானத்திலிருந்து இறங்குகிறதும் ஏறுகிறதுமாக இருக்கிறார்கள். மீகாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவினுடைய குவத் கொண்டுதான் மழையை இறக்குகிறார்கள். இஸ்ராஃபீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவினுடைய குவத் கொண்டுதான் சூர் ஓதுவார்கள். இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவினுடைய குவத் கொண்டுதான் படைப்புகளுடைய உயிர்களையெல்லாம் கைப்பற்றுவார்கள். இந்த துஆ சொர்க்கத்தின் வாசலிலும் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தாலாவினுடைய சந்தோஷம் இந்த துஆவை ஓதிய அடியானுக்கு கிடைக்கும். மேலும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் இந்த துஆவை வெள்ளிக்கிழமை இரவில் தூய்மையான எண்ணத்துடன் ஓதுவாரோ அவர்கள் தங்களை கனவில் கண்டு கொள்வார்கள். இன்னும் சொல்றாங்க கேளுங்க, ராஜாக்கள் பிரபுக்கள் போன்றவர்களை சந்திக்க போகின்ற பொழுது இந்த துஆவை ஓதிக்கொண்டு போனால் அவர்கள் இவனை கண்டு பிரியம் வைப்பார்கள், நினைத்த காரியத்தை நடத்தியும் தருவார்கள். இன்னும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நினைத்த காரியம் கைகூட இந்த துஆ மிகவும் பலனளிக்கும் அப்படின்னு. அது மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்காங்க, நம்மளால் சொல்லி முடிக்க முடியாது. இன்னும் நோய் உடையவங்க ஓதுனா அந்த நோய் லேசாகும், கடன் உடையவங்க ஓதுனாங்கன்னா கடன் லேசாகிரும். இன்னும் எந்த ஹாஜத்தை நாடி ஓதினாலும் அந்த ஹாஜத் நிறைவேறும். மேலும் இந்த துஆவை இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பு மிகுந்த தொழுகையோடு சொல்லி கொடுத்துருக்காங்க, கேளுங்க. நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு நான்கு ரக்காத்து நஃபில் தொழுது ஒவ்வொரு ரக்காத்திலும் ஃபாத்திஹா சூரா ஒரு விடுத்தம், குல்ஹுவல்லாஹு பத்து விடுத்தம் ஓதி நாலு ரக்காத்தையும் தொழுது முடித்த பிறகு இந்த துஆவை ஓதி துஆ செய்தால் இன்ஷா அல்லாஹ் உடனடியாக ஹாஜத்துக்கள் நிறைவேற்றி கொடுக்கப்படும். மேலும் சொல்கிறாங்க, கியாமத்து நாளில் நரகத்தை ஹராமாக்கி வைத்து சொர்க்கத்தை இருப்பிடமாக அல்லாஹ் மாற்றித் தருவான். இன்னும் என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்தில் முப்பதனாயிரம் மாளிகையை உண்டாக்குவேன் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். மேலும் ஹூருல் ஈன்களை அவர்களுக்கென அதிகமான எண்ணிக்கையில் அல்லாஹ் தாலா கொடுப்பானா. மேலும் சொல்கிறாங்க, அந்த மாளிகைகளை அந்த அடியானுக்கு என்னுடைய நன்கொடையாக கொடுத்து அதில் நிரந்தரமாக வாழச் செய்வேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். இந்த அளவிற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க சிறப்புகளை சொல்லி முடிக்கிறாங்க. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கிட்ட இந்த துஆவை எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க எழுதி வச்சு அதன்படி அமல் செய்கிறாங்க. அதற்கு பிறகு நிறைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் இது மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அவங்க ஒரு போருக்கு போனாங்க அப்படின்னா அந்த போரில் அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இன்னும் நோயிலிருந்து வெளியில் வந்திருக்காங்க, கடன்ல இருந்து வெளியில் வந்திருக்காங்க. இன்னும் பெரிய பெரிய ஹாஜத்துக்களை எல்லாம் இந்த துஆ நிறைவேற்றி கொடுத்ததாக நிறைய சஹாபாக்களும் தெரிவிக்கிறாங்க. அந்த அளவு இது ஒரு சிறந்த ஒரு துஆவாக இருக்குது. மேலும் சொல்கிறாங்க, இந்த துஆவின் பேரில் சந்தேகம் வைக்கக்கூடியவங்க காஃபிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எனவே இந்த துவாவை நம்ம எப்படி ஓதணும், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அதாவது சிறந்த ஒரு தொழுகையோடவும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த துவாவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா அல்லாஹினுடைய திருநாமங்கள் தான் இருக்குது. ஆனால் இந்த திருநாமங்களை கொண்ட திருக்குரானுடைய வசனங்கள் இதில் இருக்குது. அதனால தான் இவ்வளவு சிறப்புகள் இதற்கு சொல்லப்படுது. நிறைய பேர் அந்த துவா எங்கே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலேயே இருந்திருக்கும். நீங்கள் வாங்காதவங்களாக இருந்திருக்கீங்க, அதனால் மட்டும்தான் நீங்கள் இந்த துவாவை நீங்கள் தேடி அலைஞ்சிட்ருக்கீங்க. இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஐம்பது புத்தகங்கள் கையில் இருக்குது. யாருக்கு வேணுமோ இப்போவே நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் ஐம்பது புத்தகங்கள் மட்டும்தான் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப பலனுள்ள ஒரு புத்தகம். அதனால் வாங்காதவங்க இருந்தீங்கன்னா இப்போவே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. அந்த நம்பரை நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நான் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நீங்கள் வாங்கி அதன் மூலம் நீங்கள் அமல் செய்யுங்க. இப்போ நான் ஓத தெரியாதவங்களுக்காக நான் ஒரு முறை நான் ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அஸ்மாஇக்கல் ஹுஸ்னா யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு ஃபஅலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹு யா ரஹ்மானு அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா யா ரஹீமு வகானல்லாஹு கஃபூரர் ரஹீமா யா மாலிகு மாலிகி யௌமித்தீன் யா மாலிகு லிமனில் முல்குல் யௌமல் லில்லாஹில் வாஹிதில் கஹார் யா குத்தூசு அல் மலிகுல் குத்தூஸ் யா முதாலு ஃபதாலல்லாஹுல் மலிகுல் ஹக் யா சலாமு சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் யா முஅமினு சலாமுல் முஅமினு யா முஹைமினு அல் முஅமினுல் முஹைமினு யா அசீசு யா ஜப்பாரு யா முத்தகப்பிரு ஃபகானல்லாஹு அசீசன் ஹக்கீமா அல் அசீசுல் ஜப்பாருல் முத்தகப்பிரு யா ஹாலிகு ஃபதக் பாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் யா பாரிஉ ஃபதூபு இலா பாரியுக்கும் ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉ யா முசவ்விரு ஹுவல்லதி யுசவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷாஉ யா அவ்வலு யா ஆஹிரு யா லாஹிரு யா பாத்தினு ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம் யா ஷகூரு இன்ன ரப்பனா ல கஃபூருன் ஷகூர் யா கஃபூரு வல்லாஹு கஃபூரு ரஹீம் யா வதூது வஹுவல் கஃபூருல் வதூத் யா காயிமு யா காயிமு பில் கிஸ்தி லா இலாஹ இல்லா ஹுவல் அசீசுல் ஹக்கீம் யா காஹிரு வஹுவல் காஹிரு ஃபௌக இபாதிஹி யா ஹய்யு யா கய்யூம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் யா சமீஉ ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹு வஹுவ சமீஉல் அலீம் யா பசீரு இன்னல்லாஹ பசீரும் பில் இபாத் யா அலீமு வல்லாஹு பிகுலி ஷைஇன் அலீம் யா ஹலீமு இன்னல்லாஹ ல அலீமுன் ஹலீம் யா அலீமு வஹுவல் அலியுல் அலீம் யா ஹக்கீமு வகானல்லாஹு அலீமன் ஹக்கீமா யா கரீமு இன்ன ரப்பி லகனியுன் கரீம் யா காதிரு குல் ஹுவல் காதிரு அலா ஐ எபாச அலைக்கும் யா முக்ததிரு. இந்த மலிக்கின் முக்ததிர். யா ரஊஃபுன் இன்னல்லாஹ பின்னாசி ல ரஊஃபுர் ரஹீம். யா லத்தீஃபு இன்ன ரப்பி லத்தீஃபுன் லிமா யஷா. யா ஹபீரு இன்னல்லாஹ கான அலீமன் ஹபீரா. யா கஹாரு லில்லாஹில் வாஹிதில் கஹார். யா முஜீபு இன்ன ரப்பி கரீபுன் முஜீப். யா பாஇசு இன்னல்லாஹ யபஅசு மன் ஃபில் குபூர். யா ராசிகு வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா வாரிசு வலில்லாஹி மீராசு சமாவாதி வல் அர்ல். யா சாதிகு வலகத் சதககுமுல்லாஹு வஹ்தஹு. யா ஃபாத்திரு ஃபாத்திர சமாவாதி வல் அர்ல். யா பாசித்து வலவ் பசத்தல்லாஹு ரிஸ்க லி இபாதிஹி. யா கவியு இன்னல்லாஹ கவியுன் அசீஸ். யா ஷஹீது வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். யா முபதிஉ இன்னஹு ஹுவ யுப்திஉ வ யுஈத். யா ரஸாகு இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். யா தவ்வாபு இன்னல்லாஹ தவ்வாபுன் ஹகீம். யா வஹாபு இன்னக அன்தல் வஹாப். யா ஜலீலு யாதல் ஜலாலி வல் இக்ராம். யா ஜமீலு ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா. யா வக்கீலு வகஃபா பில்லாஹி வக்கீலா. யா கஃபீலு வகத் ஜஅல்துஹும் முல்லாஹு அலைக்கும் கஃபீலா. யா காஃபி வகஃபல்லாஹுல் முஅமினீனல் கிதால். யா வலியு வஹுவல் வலியுல் ஹமீத். யா அலியு இன்னல்லாஹ ஹுவல் அலியுல் கபீர். யா ரப்பு ஃபதபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். யா கனியு வல்லாஹுல் கனியு வ அன்துமுல் ஃபுகரா. யா ஷாக்கிரு வகானல்லாஹு ஷாக்கிரன் அலீமா. யா ஹல்லாக்கு இன்ன ரப்பக ஹுவல் ஹல்லாக்குல் அலீம். யா நூரு அல்லாஹு நூறு சமாவாதி வல் அர்ல். யா முஹ்சினு வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். யா கதீரு வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். யா முஃபல்லிலு வல்லாஹு துல் ஃபல்லில் அலீம். யா முத்திம்மு வயுத்திம்ம நிஅமத்தஹு அலைக்க. யா முஇஸ்ஸு வ துஇஸ்ஸு மன் துஷாஉ. யா முதில்லு வ துதில்லு மன் தஷாஉ. யா ரஃபீஉ ரஃபீஉ தரஜாத்தி துல் அர்ஷி. யா ஷஃபீஉ மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. யா கபீரு இன்னல்லாஹ கான அலியன் கபீரா. யா ஹக்கு ஃபதஆலல்லாஹுல் மலிக்குல் ஹக்கு. யா பர்ரு இன்னஹு ஹுவல் பர்ருர் ரஹீம். யா வித்ரு வஷ்ஷஃபீ வல் வத்ர். யா கஃபாரு இன்னஹு கான கஃபாரா. யா காஃபிரு வ அன்த ஹைருல் காஃபிரீன். யா ஹமீது தன்சீலும் மின் ஹக்கீமின் ஹமீத். யா மன்னானு பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமான். யா பாக்கி வ யபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். யா ஹாஃபிலு ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலா. யா ஹஃபீலு இன்ன ரப்பி அலா குல்லி ஷைஇன் ஹஃபீல். யா அஹது குல் ஹுவல்லாஹு அஹத். யா முதப்பிரு யுதப்பிருல் அம்ர மினஸ் ஸமாஇ இலல் அர்ல். யா மதீனு இன்னல்லாஹ ஹுவர் ரஸாகு துல் குவத்தில் மதீன். யா ஹாதி வல்லாஹு யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். யா பதிஉ பதிஉ ஸமாவாதி வல் அர்ல். யா ஆலிமு ஆலிமுல் கைபி ஷஹாதத்தி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். யா ஃபத்தாஹு வஹுவல் ஃபத்தாஹுல் அலீம். யா ரகீபு இன்னல்லாஹ கான அலா குல்லி ஷைஇன் ரகீபா. யா முஹீத்து வல்லாஹு மின் வராயிஹிம் முஹீத். யா காலி வல்லாஹு யக்லி பில் ஹக்கி.
யா சமது குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலது வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹது. யா ஹசீபு வகானல்லாஹு அலா குல்லி ஷைன் ஹசீபா. யா நாசிரு நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். யா வாசியு வகானல்லாஹு வாசியன் ஹக்கீமா. யா முதாலி ஆலிமுல் கைபி வ ஷஹாதத்தில் கபீருல் முதாலி. ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுபஹானக யா கரீபு. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம وبارك على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين وعلى جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين على أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. இப்போது இந்த துஆவை நம்ம ஓதுறதுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அது என்ன சந்தேகங்கள் அப்படின்னா, இதை வந்து தூய்மையான நிலையில தான் ஓதணும், பீரியட்ஸில் ஓதக்கூடாது. ரெண்டாவது சந்தேகம், ஐயாமுல் ஃபீலுடைய நாட்களில் மட்டும்தான் ஓதணுமா, பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சில் தான் ஓதணுமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்படி கிடையாது. இந்த துவாவை நம்ம எப்போ வேணும்னாலும் ஓதலாம். அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளோதான். இந்த ஒரு சிறந்த ஒரு துவாவை ஓதுறதும் சரி, ஓதுறதை கேட்குறதும் சரி, நிறைய சிறப்புகளை நமக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லை, இதை ஓதக்கூடிய எல்லாருக்குமே அவங்களுடைய பெரிய ஹாஜத்துக்கள் நிறைவேறி இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இப்போவே நீங்கள் நீயத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய பெரிய ஹாஜத்துக்களை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துவாவையும் கபூலாக்குவான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.